இப்போ வந்து நான் அந்த உங்களுக்கு காட்டுறேன், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விநாயகரை வந்து கூப்பிட்டுறலாம். ஸோ பாருங்கள், அவருக்கு பிடிச்ச பாலும் தேனும் வச்சுருக்கோம்.
ஆண்டி
அப்புறம் சுண்டல், அப்புறம் மனை ரெடியாக வச்சுருக்கேன், பழங்கள், குட்டி விநாயகர் ரெடியாக இருக்கார்.
லாக் பண்ணலையே.
அப்புறம் பூஜைக்குரிய ஜாமான்லாம் வச்சுருக்கு. ஸோ இப்போ போய் மாமா போய் விநாயகரை தூக்கிட்டு வருவார். நம்மளாம் வந்து welcome பண்ணலாம். நீங்களும் எங்களோட சேர்ந்து விநாயகரை வந்து welcome பண்ணுங்க. இருங்கப்பா, இப்படி போட்டுக்கிறேன்.
எடுக்கணுமா? ஃபுல்லாக தான் எடுக்கணும்.
ஆ, it's okay. ஏய், இந்த பாரு, நீயும் பாரு, வா, நீயும் பாரு, இங்க வா, சாமி பாரு, இங்க பாரு.
இங்கே பாரு கனி வழியா.
இந்த
ஓப்பன் பண்ணிடவா?
இருங்க இருங்க. ஆ ஆ
ஓகே.
பட்டு நீ எடுறா. ஆ ஆ ஓகே.
பண்ணி தான் பண்ணணும்.
நம்ம விநாயகரை வந்து பாருங்க. இந்த வட்டம் விநாயகர் வந்து ஒரு ஸ்பெஷல் விநாயகர். மாமா நீங்க சொல்லுங்க.
ஸோ இது வந்து சிவலிங்கம் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கிற விநாயகர். ஸோ இந்த வருஷம் பார்த்ததுலேயே இதுதான் ரொம்ப முக அம்சமாக அழகாக இருந்தது, ஒரு அருள் கடாட்சமாக இருந்தது. அதனால தான் இந்த விநாயகர் நம்ம இந்த வட்டம் வாங்கியிருக்கோம். ஆமாம்,
நீங்க தான் வைக்கணும்.
நான் இங்கிட்டு வந்து கவர் பண்ணு, இங்கிட்டு வந்து கவர் பண்ணு. ம் ம்
ஓகே பிள்ளையாரப்பா, நன்றி அப்பா. அவருக்கு மாலை போட்டுடலாம். ஓகே. ம், தீபாரணை காட்டுறீங்களாப்பா? வா வா, அம்மா கிட்ட வா, சாமி கும்பிடலாம். அப்படியா? ம், இங்க பாத்தியா, பிள்ளையாரப்பா வந்துட்டாரு.
ம் வாயா வாயா, வந்துட்டாரு.
சாமி கும்பிடியா? சாமி கும்பிடுமா? கணேசா எங்கம்மா இருந்தாரு? ஆ, வச்சுட்டோம், கணேஷா கூட்டிட்டு வந்துட்டோம்.
ஆ
சாமி கும்பிடியா?
சாமி கும்பிடியா, அழுகாத.
ம், அழுகக்கூடாது சரியா?
ம் ம் சரிப்பா.
ஆ சரி. ம், நீ அப்படியே பின்னாடி போற ஒரு நிமிஷம், அம்மா இது எடுத்துக்கிறேன். பூசுவோம் பூசுவோம். நீ பெல் அடிக்கிறியாயா?
ம் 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 மொதல் அதை போடணும்ல, தீபாவளி போட்டுட்டு போ.
எப்பா பின்னாடி இது இருக்கு, மிதிச்சிடாதீங்க. ம் சரி போ, காட்டுங்க. அந்த மூடியில் வச்சுருக்கோம்.
ம்
ம், கணேஷா கூட்டிகிட்டு வந்துட்டோம். குடியா பெல் அடியா?
ம்.
கணேஷா வந்துட்டாரு. கணேஷா வந்துட்டாரு.
ம். தொடாதீங்க.
அது சூடா இருக்கும்யா. ம். கணேஷா.
ம்.
ஆ, ஆமாயா.
கூட்டு வந்து.
இங்க பாரு குரு, இங்க பாரு குரு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ம்.
Hey Guru.
சரி வாங்க. ம்.
இந்த தீபாரணை காட்ட போறாங்க. சாமி கும்பிடு. ம். கணேஷா காப்பாத்துங்க. ம். நல்லா படிப்பு கொடுக்கணும். ம். ஆமாய்யா ஆமாய்யா. ம். புத்தா. ம். ம். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. ஐயா காட்டுறாங்க, தீபம் காட்டுறாங்க. ம். கணேஷா. கும்பிடியா, தொட்டு கும்பிடியா, தொட்டு கும்பிடியா.
ம். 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 பை பை பை.
நான் சுற்றுயா மெல்ல இப்படி.
ம்.
ஆ.
வாயா.
ம். ஐயா திண்ணீர் பூச சொல்லுவோமா?
ம்.
ம். ம்.
ம். ஊற்றி விட்டுப்பா.
ம். கீழே வச்சிருங்க.
ம். அம்மா தொட்டு கும்பிட்டீங்களா?
ம்.
அது ஆக்சுவலி அந்த பிளேட்டை வச்சிருக்க தேவையில்லை, அதுதான் ஓடும்.
It's okay. ம்.
ம்.
ம். தம்பிக்கு தம்பிக்கு கணேஷா பாத்தியாயா?
தம்பிக்கு.
எப்படி இருக்காரு கணேஷா? ஆ, பூ வச்சிருக்கோம் கணேஷாக்கு. ம். இன்னொரு பூ, இன்னொரு பூ வச்சிருக்கோம் கணேஷா. ஆ, welcome home Sonia.
ம்.
ம். அப்படியே எங்கிட்ட காட்டுங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகரோட அருள் வந்து உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சூப்பர்யா. 6 நிமிஷம் போயிருக்குடா.